பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்குள்ள தியான பகுதி 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 16வது வசனம். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 16வது வசனம். அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்கள் வெட்டுங்கள். எலிசா தீர்க்கதரிசி அந்த 3 ராஜாக்களிடமும் சொல்லுகிறார். அந்த 3 ராஜாக்களும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை கண்டு, அதாவது மோவாபியர்களை கண்டு அவர்கள் பயப்படும் பொழுது, அவர்கள் யுத்தத்துக்கு போக ஆயத்தமாகி வரும் பொழுது, அவர்களும் அவருடைய மிருக ஜீவன்களும் அவருடைய இராணுவங்களும் வந்தாலும் 7 நாட்கள் அவர்கள் சுற்றி திரிந்த பிறகு பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கும் அவருடைய இராணுவங்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போய்விட்டு பிரியமானவர்களே. அப்பொழுது யோசபாத்து சொல்றார், நமக்கு இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருப்பார் என்று சொன்னார். கர்த்தர் நம்மளை குறித்து என்ன முன்குறித்து வைத்திருக்கிறார், கர்த்தருடைய தீர்மானம் என்ன என்று ஒரு தீர்க்கதரிசனத்தில் கேட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களோடு கூட இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சோதித்து பாருங்கள். எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், ஒரு போராட்டம் வருதா, கர்த்தரிடத்தில் இதை விசாரிப்போம். ஏன் தடையாகுது, ஏன் நம்ம முன்னேறி செல்ல முடியவில்லை, ஏன் நம்முடைய வீட்டில் இவ்வளவு குறைபாடுகள், நம்முடைய பிசினஸ்ல குறைபாடுகள், நம்முடைய வாழ்க்கையில குறைபாடுகள் காணப்படுகிறது என்று குறித்து நமக்காக ஒரு ஆவிக்குரிய தகப்பனும் ஆவிக்குரிய தாயும் வைத்திருக்க வேண்டும். அருமையானவர்களே, யோசபாத்து இது கர்த்தருக்கு பிரியமான மகனாய் நடந்தபடினால் அவன் இந்த 3 ராஜாக்களை அழைத்து கொண்டு என்ன சொல்றான் பாருங்க. எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, அதாவது இவர்கள் மூவரும் இஸ்ரவேலின் ராஜாவும் யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது யோசபாத்தின் முகத்திற்காக இந்த ராஜாக்களை தேவனாகிய கர்த்தரிடத்தில் இருந்து பதிலை வாங்கி கொடுக்கும்படி எலிசா தீர்க்கதரிசி நிற்கிறார். இன்றைக்கு யோசபாத்தை போல உங்களுக்காக ஒரு நபர் இருக்கிறார்களா? தேவனிடத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக ஜெபித்து உங்களுக்கு விடுதலை வாங்கி தருவதற்கு, ஒருவேளை உங்க குடும்பத்துல உங்க அண்ணனோ தங்கச்சியோ இல்ல உங்க உறவில் ஒருவரோ உங்க தகப்பனோ தாயோ யாரோ ஒருவர் அவர்களுடைய ஜெபத்திற்கு கேட்டு என் தேவனாய் கர்த்தர் உங்களை பிரச்சனையிலிருந்து விடுவிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். இங்கே அதே போலதான் யோசபாத்தின் முகத்திற்காக எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றார் தெரியுமா? நான் யோசபாத்தின் முகத்தை நோக்காமல் இருந்திருந்தால் உம்மை பார்த்திருக்கவே மாட்டேன். இது சேனைகளின் கர்த்தரை நான் முன்னிறுத்தி சொல்லுகிறேன், ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் யோசபாத்தை தேவனாய் கர்த்தர் நேசிக்கிறது போல எலிசா தீர்க்கதரிசியும் நேசிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறவர்களும் உங்களுக்காக தேவனிடத்தில் நிற்கிறவர்களை கர்த்தர் நேசிக்கிறது போல கர்த்தருடைய பிள்ளைகளும் நேசிக்கிறவர்களாய் அப்படிப்பட்டவர்கள் நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். யோசபாத்து மூலம் இவர்களுக்கு அற்புதம் நடக்குது. அவர்கள் தீர்க்கதரிசி தந்தபடி தீர்க்கதரிசி சொல்லுகிறார், சத்துருவை பார்த்து பயப்படாத, நீ இங்கே பள்ளத்தாக்கிலே எங்கும் நீ நீர்க்கால்களை வெட்டு, வாய்க்கால்களை வெட்டு என்று சொன்ன மாத்திரத்தில் அவர்கள் வெட்டியிருப்பார்கள் நினைக்கிறேன். அவர்கள் வெட்டின உடனே, அவர் கிரியை செய்த உடனே, கீழ்ப்படிந்த உடனே என் தேவனாகிய கர்த்தர் நீங்க அவர் சொல்றாரு, நீ காற்றையும் பார்க்க மாட்ட, மழையும் காண மாட்ட, ஆனா நீ கொண்டு வந்த அந்த மிருக ஜீவன்களை குடிக்கும். அதே போல நீங்களும் தண்ணீர்கள்லாம் குடிப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்களுடைய பள்ளத்தாக்குகளும் தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீழ்ப்படிந்தவுடனே தான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அவர்களுக்கு வருகிறது. எப்பொழுது நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை யார் மூலம் வந்தாலும் வேதத்திலிருந்து திறந்தவுடனே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து உனக்கு வார்த்தை வந்ததா, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, உங்க ஒப்பு கொடுங்கள். இங்கே எல்லா இடமும் தண்ணீர் நிரப்பப்பட்டு அந்த தண்ணீர், அந்த நீரூற்றுகள் எல்லாம் தூர்த்து அந்த நிலத்தையெல்லாம் கல்மேடுகளாக்கி கொடுப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அந்த நீர்க்கால்கள் அது ஏதோம் தேசம் வழியாக வந்ததினாலே தேசம் தண்ணீரால் நிரப்பப்பட்டதுங்க. அவர்களுக்காக தேவனாய் கர்த்தர் அந்த தேசம் முழுவதும் தண்ணீரால் நிரப்பின பொழுது இந்த மோவாபியர்கள் வந்து பார்க்கும் பொழுது அங்க என்ன தெரியுமா நடந்துச்சு? என் தேவனாய் கர்த்தர் அந்த தண்ணீரை இரத்தமாக மாற்றினார். ஏனென்றால் சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுடைய கண்களுக்கு ரத்தமா இருந்தது. சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசிக்கும் பொழுது ஒருவேளை நீங்களும் நானும் பார்த்தோம் என்றால் சூரியனை மட்டும்தான் பார்த்திருப்போம். ஆனால் உங்களுடைய சத்துருக்களுக்கு அது ரத்தமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார், பார்க்க வைப்பார். அப்பொழுது சத்துருக்கள் என்ன நினைத்தாங்க தெரியுமா? இவர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொண்டு செத்து போய்விட்டார்கள். அந்த நாள் தான் இந்த தண்ணீர் ரத்தமா இருக்கு நினைத்து அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதே போலதான் உங்களுக்கு விரோதமா எழும்பினவர்கள் நீங்க முன்னேறி செல்லக்கூடாது என்று சொல்லி தடையா நின்றவர்களுக்கு விரோதமாக கர்த்தரை யுத்தம் பண்ணுவார். நீங்க அவர் சொல்லுகிறத கீழ்ப்படிங்க, அவர் சொன்னதை செய்யுங்க. அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து உங்களை சத்துருக்களை பயந்து போக வைப்பார், நடுங்கி போக வைப்பார். இன்றைக்கு உங்களுக்கு தேவனாய் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இந்த பள்ளத்தாக்குகள் நீங்க வெட்டி இருந்தீங்கன்னா, நீங்க கர்த்தர் சொன்ன காரியத்திற்கு ஸ்டெப் எடுத்து வைத்திருந்தீங்கன்னா, நீங்க உங்க நீர்க்கால்கள் எல்லாம் நிரம்பி வழிய செய்வார். உங்க பள்ளத்தாக்குகள் நிரம்பும், உங்கள் ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்கள் உடிக்கிற அளவுக்கு நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் வராது. ஆனா கர்த்தர் அதை நிரப்புவார். விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசிங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இவர்களை ஆசீர்வதித்து இவர்களுக்கு அற்புத அதிசயங்களை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி எவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.